மக்களே, இன்றைக்கி நம்ம அடுப்பில்லாத சமையல் சமைக்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல், அடுப்பு இல்லாமல், புகை இல்லாமல், நெருப்பு இல்லாமல் இயற்கை உணவு சமைக்க போகிறோம். அந்த காலத்தில் இயற்கை உணவு சாப்பிட்டு 400 வருஷம் வாழ்ந்த சரித்திரம் இருக்குது. அதே மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். 3 பெரிய வெங்காயம், பூண்டு பல் 2, புளி 2 வரமிளகா, தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை சட்னி தேவையானது புளி, 3 வரமிளகா, 3 பூண்டு பல், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். தக்காளி சட்னி. தக்காளி சட்னி தேவையானது 2 வரமிளகா, பூண்டு பல், உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக. 3 சட்னி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சட்னிக்கு வெங்காய சட்னிக்கும் அரைக்க தண்ணி தேவையில்லை. கொத்தமல்லி சட்னிக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன்னு. 1/2 கிலோ அவல் எடுத்திருக்கேன். பிளேட்டில் கொட்டி நம்ம சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அவல் சேர்த்து ரவை மாதிரி 1 2 அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். இந்த அவல் வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று போதும், ரவை மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அரைக்கக்கூடாது. கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கப்புக்கிட்ட 2 கப்பு அளவு தயிர் எடுத்து இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இட்லி துணியை நமக்கு தண்ணியில் போட்டு நல்லா நனைச்சிக்கலாம். நனைச்சி நல்லா பிழிஞ்சுக்கலாம். வெறும் பாத்திரம் தான். இப்போ நம்ம வெளியில் தான் வைக்கிறோம். ஒரு கரண்டியில் அந்த மாவு எடுத்து அந்த இட்லி ஷேப்புக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அரிசி மாவை விட இந்த அவல் வந்து அதிகமான சத்து இருக்குது. நமக்கும் நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. மூட்டு வலி, கை கால் வலி, முழங்கால் வலியெல்லாம் வராது. ரொம்ப அதிகமான சத்து இருக்குது. மாவு அரைக்காமல், அரிசி ஊற போடாமல், உளுந்து வாங்கி போடாமல், நம்ம எதுவுமே இல்லாமல் திடீர்னு அவலை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நம்ம அவிச்ச இட்லி மாதிரியே இருக்குது பாருங்கள்.
இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமே பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.